AstroTv7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓம் வக்ரதுண்டா மகாகாய சூரிய கோடி சமப்பிரபா விக்கினம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. கோடான கோடி சூரியனுக்கு நிகரான பிரம்மாண்டமான வடிவமும் பிரகாசமும் கொண்ட விநாயக பெருமானை இந்த ஆண்டு நாங்கள் எடுத்து வைக்கும் செயல்கள் அனைத்திலும் வெற்றியை கொடுப்பாயாக என்று வெற்றிக்கான மந்திரத்தை சொல்லி 2024ஆம் ஆண்டை நம்ம தொடங்க போறோம். என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இது மறக்க முடியாத ஆண்டாக இருக்கும். நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் மறக்கவே முடியாத விஷயங்கள் உங்க வாழ்க்கையில இந்த ஆண்டு இருக்கும். எப்பொழுதுமே சகிப்புத்தன்மை கொண்டவர்கள், இழப்புகளை அதிகம் சந்தித்தவர்கள், துரோகங்களை அதிகம் அதிகமாக சந்தித்தவர்கள் என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்கள். அப்ப நாங்க வாங்காத அடியா, நாங்க வாங்காத கஷ்டங்களா துன்பங்களா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலையில இந்த 2024ஐயும் எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்கள். அப்போ உங்களுக்கு 10வது ராசியில இந்த புத்தாண்டு பிறக்கிறது. இந்த புதிய ஆண்டு பல வழிகளில் உங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஆண்டாக ஆரம்பிக்கிறது. ஏன்னா உங்கள் 5ஆம் வீட்டில் ராகு உங்கள் உறவுகளில் சில பிரச்சனைகளை உருவாக்க ஆரம்பிப்பார். ஏற்கனவே பிரச்சனையில தான் இருக்கு, இதுக்கு மேல இன்னும் என்ன பிரச்சனை? அதே கண்ணாடி தான், அதே கண்ணாடி தான். வடிவேல் சொல்றது மாதிரி எல்லாமே பிரச்சனையா இருக்க, இதுல என்ன புது பிரச்சனை வேற வரப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராகு நீங்க எதிர்பார்க்க முடியாத பிரச்சனையெல்லாம் கொண்டு வருவார். அப்ப அது மாதிரி குரு பகவான் உங்கள் 6ஆம் வீட்டில் மறைந்து கொஞ்சம் எதிரிகள் மூலம் பிரச்சனைகளை உருவாக்குவார், தொந்தரவுகளை செய்வார், சோதனையை தொடருவார். இதுவரைக்குமே அதானே செஞ்சுக்கிட்டு இருக்கார் அப்படின்னு பார்த்தா இந்த புத்தாண்டு பிறந்ததும் இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு உங்களுக்கான சோதனையை அவர் விரிவுபடுத்துவார். இந்த 2024ஆம் ஆண்டில் அர்த்தாஷ்டம சனியின் தீங்கான விளைவுகள் கூட அப்பப்ப நடக்க ஆரம்பிக்கும். இதுல நல்ல செய்தி என்னன்னா, உங்கள் 11வது வீட்டில் கேது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனிக்கு எதிராக பாதுகாப்பை, உங்களுக்கான அரணை உங்களுக்காக தோள் கொடுக்க நின்று கொண்டிருக்கிறார். அதுதான் ரொம்ப நல்ல செய்தி. அப்ப இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, பல கஷ்டங்கள் இருந்தாலும் பல துன்பங்கள் நடந்தாலும் எந்த விஷயத்துல பிரச்சனை இருந்தாலும் வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்தது மாதிரி வேலை கிடைக்கும். அதுபோல அதிகார பதவியில் இருப்பவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எத்தனை கிரகங்கள் உங்களை சோதிச்சாலும் இந்த ராகு பகவான் நான் இருக்கேன் தம்பி, நான் இருக்கேன் தங்கச்சி, கவலைப்படாதீங்க, என்னுடைய தகுதிக்கு என்ன செய்ய முடியுமோ உங்களுக்கு நான் அதை செய்யறேன் அப்படின்னு வேலை, தொழில், பதவி இது மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் நல்லது செய்ய ஆரம்பிப்பார் இந்த ராகு பகவான். அப்ப ஜனவரி 1 ஏப்ரல் மாசம் வரைக்கும் பல தடைகளையும் ஏமாற்றங்களையும் சந்திக்க தயாராகிடுங்க. இதை நான் உங்களை பயமுறுத்தத்துக்காக சொல்லவே இல்லை, அதனால சோர்ந்து போகாதீங்க. எந்த அளவுக்கு நம்ம இந்த பாடங்களை எல்லாம் கற்றுக்கொள்கிறோமோ அந்த அளவுக்கு வாய்ப்புகள் வரும்போது பயன்படுத்திக் கொள்வீர்கள். துன்பங்களை அனுபவிப்போம், துயரங்களை அனுபவிப்போம், துரோகங்களை அனுபவிப்போம். நமக்கான நேரம் வரும்ல, அன்னைக்கு நம்ம யாருன்னு காட்டுவோம். அதுதான் விருச்சிக ராசி. எதையும் தாங்கும் இதயம் யாருக்கு இருக்குன்னா உங்களுக்குத்தான் இருக்கு. அதே நேரத்துல வாய்ப்பு கிடைக்கும் போது சும்மா விட்டுற மாட்டாங்க, பதிலடிய கொடுத்தே ஆவார்கள். அதனால விருச்சிக ராசி நண்பர்கள் உங்களுக்கு இருந்தா அவங்க கிட்டலாம் பார்த்து நடந்துக்கணும். முன்னாடி விட்டு பின்னாடி குத்திருவாங்க. தேல் விருச்சிக ராசி நண்பர்களை அவமானப்படுத்திடலாம், அசிங்கப்படுத்திடலாம், கேலி கிண்டல் செஞ்சிடலாம். நின்று கேட்டுட்டு தான் இருப்பாங்க, அமைதியா கேட்டுட்டு இருப்பாங்க. சில நேரத்துல சிரிக்க கூட செய்வாங்க, சில நேரத்துல ரொம்ப பாவமா பேச வச்சிருப்பாங்க. ஆனா நீங்க சொல்றதுல ஒரு அநியாயம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா பின்வாங்குறது மாதிரி இருக்கும். அவங்க திரும்பினாங்கன்னா அந்த கொடுக்கு உங்களை கொட்டிடும். அதுதான் விருச்சிக ராசி நண்பர்களுடைய சின்னமும் தேல், குணமும் தேல் மாதிரி. அதனால என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்களே, எல்லாத்தையும் அனுபவிங்க. உங்களுக்கான காலகட்டம் வரும்போது பதிலடி கொடுக்க தயங்காதீர்கள். அது மாதிரியான காலகட்டம் தான் இந்த ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் அற்புதமாக வருகிறது. கவலைப்படாதீங்க. அப்ப தைரியமா எந்த பிரச்சனையா இருந்தாலும் கெத்தா நின்னு சமாளிங்க. அந்த ஏப்ரல் மாசம் வரைக்கும் தொழில கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது மாதிரி வேலையை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும், கவனமா இருங்க. எந்த தவறும் வேலையில செஞ்சிடாதீங்க. அதிகாரிகளை எதிர்க்க வேண்டாம். அநியாயம் பண்ணா அதுக்கப்புறம் வேலையே வேணாம்னு தூக்கி போட்டு வந்துருவீங்க. ஆனால் நியாயத்துக்காக கோபத்துக்காக அவசரப்பட்டு வேலையை உதறி தள்ளிவிடாதீர்கள். அதுபோல தொழில பெரிய பெரிய முதலீடுகள் அந்த ஏப்ரல் மாசம் வரைக்கும் வேண்டாம். எதிர்பாராத செலவுகள் நிறைய வரும். பணத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அல்லது இதுக்கு முன்னாடி நீங்க கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை கேட்டு தொந்தரவுகள் செய்வார்கள். அப்ப சனியின் பலனும் குருவின் பலனும் கொஞ்சம் சோதனை கட்டத்தை அதிகப்படுத்துவார்கள். அதுதான், ஏன்னா அதிகமா கொடுக்க போறாங்களே, உங்களுக்காக நிறைய வச்சிருக்காங்க கொடுக்கறதுக்கு, அதுக்காக சும்மா கொடுத்துட மாட்டாங்களே. அதனால அதிகபட்ச சோதனையை செய்யலாம் இந்த 4 மாசத்துல. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான், நேர்மையா இருங்க, உண்மையா உழையுங்க, ஆன்மீக பயணத்தில் ஈடுபடுங்க. நம்ம எப்பொழுதுமே இதை தான் சொல்லுவோம். இந்த தாரக மந்திரத்தை மனசுல வச்சுக்கிட்டு உங்களுடைய பயணத்தை நீங்க தொடரணும். இந்த 5 மாசத்தை பயப்படாம தைரியமா நின்று ஒவ்வொரு பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணி, அரசியல்ல பிரச்சனையா, அரசு துறையில பிரச்சனையா, சினிமா துறையில பிரச்சனையா, வெளிநாட்டுல பிரச்சனையா, சமூகத்துல உறவினர்கள்ட்ட பிரச்சனையா, குடும்பத்துல பிரச்சனையா, பண பிரச்சனையா, பொருளாதார பிரச்சனையா, கடன் பிரச்சனையா, அப்படி நின்று சமாளிக்கிறதுக்கு பழகிடுங்க. அந்த ஏப்ரல் மாசம் வரைக்கும் தான். அதுபோல ஆன்மீக பயணத்தில் பயணிக்க தொடங்குங்கள். எப்பொழுதுமே எவ்வளவு துரோகங்கள் நடந்தாலும் யாரையுமே நம்ப முடியல அப்படி நீங்க தவிச்சாலும் நம்மளை சோதிக்கிற இறைவனை நம்புங்கள். அப்ப அடுத்தடுத்த விபத்துகள், தொடர்ந்து எடுக்கிற காரியத்துல தோல்வி, கெட்ட விஷயங்களா நடக்குது. இதுக்கு எல்லாமே காரணம் நம்முடைய முன்ஜென்ம வினைகளும் பாவங்களும் கண்திஷ்டிகளும் வயிற்றெரிச்சல்களும் அல்லது யாருக்கிட்டயோ நம்ம வாங்கின சாபங்களும், அதுபோல தடைகள், பிரச்சனைகள், இதெல்லாம் சந்திக்க நேரும்போது இந்த கண்திஷ்டி பிரச்சனை பெரும் பிரச்சனையாக அமையும். அப்ப இது மாதிரியான நேரத்துல நீங்க என்ன பண்ணும், உங்கள் நட்சத்திரத்துக்கான காயத்ரி மந்திரத்தை மனப்பாடம் செஞ்சுக்கிட்டு தினமும் பூஜையிலேயோ பூஜை அறையிலேயோ அல்லது கோவில்லையோ 9 முறை சொல்லுங்க. கோவில்ல சொல்ல முடிஞ்சா போய் சொல்லுங்க, 9 முறை சொல்லிட்டு கும்பிட்டு வாங்க. ஏன்னா பூஜை அறையில ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி 9 முறை உங்கள் நட்சத்திரத்துக்கான இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. இப்ப விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மந்திரம்: ஓம் இந்திராக்னௌச வித்மகே மகாதிரேஷ்டாய ச தீமகி தன்னோ விசாக பிரசோதயா அப்படிங்கிற அந்த மந்திரம். அதுபோல அனுஷம் நட்சத்திர நண்பர்கள் ஓம் மித்ரதயாய வித்மகே மகாமித்ராய தீமகி தன்னோ அனுராத பிரசோதயா அப்படிங்கிற இந்த மந்திரம் ஸ்கிரீன்ல தெரியுது. இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க, இல்லைன்னா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கங்க. கண்டிப்பா உங்களுக்கு நடக்கிற திடீர் திடீர் விஷயங்களையும் பிரச்சனைகளையும் தடைகளையும் இது நீக்குவதற்கான சக்தி வாய்ந்த மந்திரம் இது. அடுத்தது கேட்டை நட்சத்திர நண்பர்கள் ஓம் ஜெயிஷ்டாய வித்மகே மகா ஜெயிஷ்டாய தீமகி தன்னோ ஜெயிஷ்டா பிரசோதயா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அற்புதமான பலன்களை கொடுக்கும், இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை கொடுக்கும். இப்ப ஏப்ரல் மாசம் வரைக்கும் இது மாதிரியான பிரச்சனைகளை நீங்க சந்திச்சு மே மாசத்தை தொட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான ஒரு பொன்னான காலம் தொடங்கிவிட்டது. எப்படியாவது இந்த மந்திரங்களையும் பூஜைகளையும் அல்லது இந்த கோவில் குளத்துக்கு போயிட்டு வர்றது இது மாதிரியான விஷயங்களை செஞ்சு இந்த ஏப்ரல் மாசம் வரைக்கும் தாக்கு பிடிச்சிட்டீங்க, பெரிய பிரச்சனைகள்லாம் சந்திக்காம தடுத்து நிறுத்திட்டீங்க அப்படின்னா இந்த மே மாசம் ஒரு அற்புதமான காலம். உங்கள் 7ஆம் வீட்டில் உள்ள குரு பகவான் உங்கள் 11ஆம் வீட்டில் கேதுவை பார்க்கிறார். அதனால நீங்கள் செய்யற எந்த விஷயமாக இருந்தாலும் வெற்றியை தேடித்தரும். அப்ப முயற்சி பண்ணணும், அதை செஞ்சாலே உங்களுக்கு கண்டிப்பா அந்த விஷயத்துல வெற்றி தான். அதுபோல வியாழனின் பலத்தால மன உளைச்சலிலிருந்து நீங்க வெளியே வருவீங்க. இந்த காலகட்டத்துல உங்கள் நிதி பொருளாதார நிலைமை மேம்படும், சிறப்பா இருக்கும். அப்ப பண வரவு இருந்தாலே உங்களுடைய வாழ்க்கையே ஜம்முன்னு ஜோரா இருக்கும்ல. அப்ப அந்த பணத்தால இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்க்க முயற்சி பண்ணுவீங்க, கடன் பிரச்சனையை தீர்ப்பீங்க, உங்க குடும்பத்துல இருக்கிற தடைப்பட்டு கிடந்த காரியங்களை எல்லாம் செய்ய ஆரம்பிப்பீங்க, சுப நிகழ்ச்சிகள். அதுபோல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ செலவுகளை பார்க்க தொடங்குவீங்க. வீடு கட்டாம இருந்ததுன்னா அந்த வீடை கட்டி முடிக்கலாம். சொத்து, நிலம் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு அந்த காலகட்டத்துல உங்களுக்கு வரும். அதுபோல சமுதாயத்துல நல்ல பெயரும் புகழும் பெறுவீர்கள். எப்படி பார்த்தாலும் ஒட்டுமொத்தமா ஒரு 4 மாதம் மட்டுமே கடுமையான சோதனை கட்டத்தை நீங்கள் கடப்பீர்கள். அதுக்கப்புறம் நல்ல அதிர்ஷ்டத்தை அனுபவிப்பீர்கள். உங்கள் ஆன்மீக பலத்தை அதிகரிக்க நீங்கள் சிவபெருமானை எப்பொழுதுமே வணங்குங்கள். சிவபெருமான் இருக்கிற கோவிலுக்கா போங்க, நவக்கிரகங்களை வணங்குங்க. அங்க இருக்கிற சித்தர்கள், முனிவர்கள், அடிகளார்கள், இது மாதிரி உள்ள இறை பக்தர்களை எல்லாம் வணங்குங்கள். அங்க சிலை வச்சிருப்பாங்க, அங்க வணங்குங்க. உங்கள் அதிர்ஷ்டத்தை நீங்க அதிகரிக்கணும், நீங்க உழைச்ச உழைப்புக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஆன்மீக பயணத்தில் ஈடுபடணும், கடவுளை நம்பணும். அதனால அந்த அதிர்ஷ்டத்தை நம்ம முழுமையா அனுபவிக்கணும். நாம செய்யற வேலைக்கும் உழைக்கிற உழைப்புக்கான முழு பலனையும் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா ஆன்மீக பயணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி இறைவனுடைய அருள் மட்டும் கிடைச்சிச்சுன்னா இது மாதிரியான நல்ல காலகட்டத்தை நமக்கெல்லாம் சாதகமாக இருக்கிற கிரக அமைப்புகளை நம்ம பயன்படுத்தும் போது மிகப்பெரிய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். நம்ம வாழ்க்கையே சொர்க்கமாக மாறும். எப்படின்னா சிவாஜி ஒரு பாட்டு பாடுவார், பொன்மகள் வந்தாள். அந்த பாட்டுல எவ்வளவு ஜாலியா இருப்பார். அப்படியே பணம் காசு நகைகள்லாம் இருக்கிறது மாதிரி இருக்கும். அதுல அப்படியே பாட்டு பாடிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணுவார். அது மாதிரியான ஒரு நிலையை என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்களும் தோழிகளும் பெறுவீர்கள். செல்வத்தின் நனைப்பில் கிடப்பேன், வெல்வெட்டின் விரிப்பில் நடப்பேன். செல்வத்தின் நனைப்பில் கிடப்பேன், வெல்வெட்டின் விரிப்பில் நடப்பேன். ராஜனாக இன்பத்தின் மனதில் குளிப்பேன், என்றென்றும் சுகத்தில் மிதப்பேன் வீரனாக. திருமகள் சம்மதம் தருகிறாள் என்னிடம், மனதிலே நிம்மதி மலர்வதோ புன்னகை. பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் பொங்கும் தேனாக. இது அதிகப்படியான வார்த்தைகள் இல்ல என் அன்பு நண்பர்களே. இதெல்லாம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்க காத்திருக்கிறது. எதுவுமே உங்களெல்லாம நடக்காது. உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பா அதுல வேணும். நீங்க காலடி எடுத்து வைக்காம நீங்க எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேர முடியுமா? நீங்க வீட்லயே உட்காந்துக்கிறீங்க, நமக்கு தான் அதிர்ஷ்டம் வந்துருச்சு, நம்ம எப்படி போய் அங்க சேருவோம்னு பார்ப்போம், அப்படி சோதிக்க முடியுமா? உங்களுடைய முயற்சி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கறத பொறுத்து இருக்கு. அடுத்தது, நீங்க முயற்சி செய்யறதுக்கு முன்னாடி பாசிட்டிவ் எனர்ஜியோட முயற்சி செய்றீங்களா? தன்னம்பிக்கையோட முயற்சி செய்றீங்களா? இறைவனின் ஆசீர்வாதத்தோட முயற்சி செய்றீங்களா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் சொல்றேன், எதையும் தொடங்கும் முன்பு ஒரு பூஜை அறையில ஒரு விளக்கு கொளுத்தி இறைவனிடம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. எங்க போனாலும் சரி, எந்த தொழில் தொடங்கினாலும் சரி, யாரை சந்திக்க சென்றாலும் சரி, வீட்டு பூஜை அறையில விளக்கு கொளுத்தி ஆசீர்வாதம் வாங்குறது மிக மிக முக்கியமானது. அதுக்குன்னு ஒரு சக்தி இருக்குங்க. நீங்க நினைக்கிறது மாதிரி அது வெறும் தீபம் இல்ல, அது பிரபஞ்சத்தோட ஒட்டுமொத்த சக்தி. அது அதை புரிஞ்சுக்கும் போதுதான் உங்களுக்கான வெற்றி ஆரம்பிக்கும். எப்பொழுதுமே வெற்றிக்கு நண்பர்கள் உண்டு, 2 பேர். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் தான் அந்த 2 பேர். அதே மாதிரி வெற்றிக்கு எதிரிகளும் உண்டு. அது யார் தெரியுமா? தயக்கமும் முயற்சி இல்லாததும் தான். அப்ப இந்த 2 பேரும் வந்துட்டாங்கன்னா நம்மளால வாழ்க்கையில வெற்றியே பெற முடியாது. அப்ப துணிச்சலையும் தன்னம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் தோழனாக்கி கொண்டால் தயக்கம், முயற்சியின்மை அப்படிங்கிற எதிரியை நம்ம விரட்டி அடித்து வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். இது 100க்கு 100 உண்மைங்க. நம்ம மட்டும் தயக்கம் இல்லாம நம்மளால முடியும் அப்படின்னு நீங்க கிளம்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா சாதிச்சுட்டு தான் திரும்புவீங்க. பல நுணுக்கங்கள் உங்களுக்கு தெரியும். எப்படி பயணிக்கணும், யாரை சந்திக்கணும், யாரை விலக்கி விட்டு செல்ல வேண்டும், தடுத்தவர்களை நம்ம எந்த இடத்துல வைக்கணும், உயர்த்தி விடுறவங்களை நம்ம எங்க வைக்கணும், காரண காரியங்களோடு நீங்கள் செயல்பட்டு வெற்றியை அடைவீர்கள். அதாவது தயக்கம் இல்லாம விடாமுயற்சியோடு தன்னம்பிக்கையோடு இறைவனின் ஆசீர்வாதத்தோடு நீங்கள் தொடங்கும் போது உங்களது செயல்களும் முயற்சியும் வெற்றியை மட்டுமே சந்திக்கும். ஒரு கதை இருக்குங்க.
மாவீரன் நெப்போலியன் பத்தி உங்களுக்கு தெரியும். அலெக்சாண்டர் மாதிரி நெப்போலியனும் நிறைய வெற்றிகளை பார்த்தவர். ஒரு நாட்டை பிடிக்கிறதுக்கு போறதுக்கு முன்னாடி அது கப்பல்ல போனாலும் சரி, குதிரையில போனாலும் சரி, வாகனத்துல போனாலும் சரி, போய் சேர்ந்த உடனே அந்த வாகனத்தை அதெல்லாம் உடைச்சிருவாங்களாம், எரிச்சிருவாங்களாம், குதிரையை அவுத்து விட்டுருவாங்களாம். அது போல ஒரு நாட்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கப்பலெல்லாம் எரிச்சிருவாங்களாம், படகெல்லாம் எரிச்சிருவாங்களாம். அப்ப இதை கேட்கும் போதே நமக்கெல்லாம் ஷாக்கா இருக்குல்ல, ஏன் நெப்போலியன் இப்படி செஞ்சார் அப்படிங்கிறத இந்த வீடியோட கடைசியில நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த பார்க்கலாம். அந்த இறைவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும்னா பூஜை ரொம்ப ரொம்ப முக்கியம். கோவில், ஆன்மீகம், பரிகாரங்கள், மந்திரங்கள் இதெல்லாம் முக்கியம். அப்ப அதுக்கெல்லாம் பயன்படுத்துற பொருள் உண்மையா தரமா இருக்கணும். அப்ப தரமான பொருட்கள் உங்களுக்கு வேணும்னா இந்த Goodbaby அப்படிங்கிற நம்பரை கனெக்ட் பண்ணுங்க. பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சதீப எண்ணெய், பஞ்சகாவிய சாம்பிராணி, 9 பூஜை பொருட்கள் கலந்து செஞ்ச அரிசி கோலமாவு, இப்படி தரமான பூஜை பொருட்கள்லாம் இவங்ககிட்ட இருக்கு. உங்களுக்கு தேவைன்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கங்க. இது ஒரு விளம்பரம் தான், தேவைன்னா எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரி, இப்ப உங்களுடைய ராசி பலன்களுக்கு வருவோம். அதனால நமக்கு எப்படி வெற்றி கிடைக்கும், எப்படி அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், எப்படி நம்ம வாழ்க்கையில திடீர் மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. அப்ப முடிஞ்ச வரைக்கும் அந்த வாய்ப்புகளுக்காகவும் நமக்கு கிடைக்கிற யோகங்களுக்காகவும் நம்ம முயற்சி பண்ணணும். தன்னம்பிக்கையோடு முயற்சி பண்ணணும். தன்னம்பிக்கை அப்படிங்கிறது உங்க மேல நம்பிக்கை வைக்கணும். விடாமுயற்சிங்கிறது உழைப்பு. அதுபோல ஆண்டவனின் அருளும் வேண்டும். இப்ப இதெல்லாம் இருக்கும்போது நம்ம கிடைக்கிற அதிர்ஷ்டத்தை அற்புதமா பயன்படுத்திக்கலாம். அப்ப மே மாசத்துல இருந்து சோதனை கட்டத்திலிருந்து நீங்க வெளியே வரீங்க. அது மட்டும் இல்லாம குரு பகவான் நல்லா அது வரைக்கும் அவ்வளவு கஷ்டப்படுத்தினார், அவ்வளவு சோதனை. அதுக்கப்புறம் உங்கள் ஜென்ம ராசியை 7ஆம் வீட்டிலிருந்து பார்க்கிறார். அதனால குடும்ப பிரச்சனைகள் தீரும். எது வரைக்கும் அப்படின்னா டிசம்பர் மாசம் வரைக்கும் குடும்பத்துல பிரச்சனையே இருக்காது. சந்தோஷம், எப்பொழுதுமே சந்தோஷம்தான். உங்கள் மனைவி, குழந்தைகள், உங்க குடும்பத்துல இருக்கிற உடன்பிறப்புகள் எல்லாருமே மகிழ்ச்சியா இருப்பாங்க அதுக்கப்புறம். அதுபோல சுற்றுலாலாம் போயிட்டு வருவீங்க குடும்பத்தோட அந்த மே மாசத்துக்கு அப்புறம். ஏன்னா உடலும் மனமும் சுறுசுறுப்பாகிடும், ஒரு நிம்மதி கிடைச்சிரும், ஒரு அமைதி கிடைக்கும். அதனால நல்லா சிந்திப்பீங்க. உங்களுடைய வேலையில முழு கவனமும் இருக்கும், தொழில முழு கவனம் இருக்கும். உங்க துறையில சிறப்பா செயல்பட்டு சம்பள உயர்வு, பதவி உயர்வுலாம் அந்த காலகட்டத்துல கிடைக்கும். நீங்க வெளிநாட்டுல வசிக்கிறீங்க அப்படின்னா சொல்லவே வேண்டியதில்லை. ஒரு நல்ல வருமானத்தை லட்ச லட்சமாக சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அந்த காலகட்டத்துல இருக்கும். இந்த ஆண்டு முழுவதுமே ராகு 5ஆம் வீட்டிலும் கேது 11ஆம் வீட்டிலும் தொடர்வார்கள். அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா ராகு கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பார். என்னன்னா கனவு தொல்லை, பிள்ளைகளால நீங்க அலையிறது, உடல் உஷ்ணம், அலைச்சல் இதெல்லாம் இருக்கும். அதுபோல தாய்மாமன் வகையில கொஞ்சம் மன கஷ்டம் வரும். ஆனாலும் கேது பகவானால் சஞ்சார நிலை, கேது பகவானுடைய அமைப்பு திடீர் யோகங்களையும் பணவரவையும் கொண்டு வரும். அப்ப ஒன்றுக்கொன்று கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே நல்லதா அமைஞ்சிறதுல சந்தோஷமா இருப்போம், திடீர்னு ஒரு கஷ்டம் வரும், கஷ்டமா இருப்போம், திடீர்னு ஒரு சந்தோஷம் வரும். அது மாதிரி தான் ஒவ்வொரு கிரகங்களும் அதனுடைய வேலைகளை செய்யும் போது அதனுடைய எதிர்வினைகள் நமக்கு மாறிக்கிட்டே இருக்கும், அதனுடைய செயல்பாடுகள். அதனால கேதுவால ஒரு நல்ல யோகத்தையும் பணவரவையும் நம்ம சந்திக்கலாம். அதுபோல அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ இவங்கெல்லாம் உதவுவாங்க. உங்களை சுற்றி இருப்பவர்களை உணர வைப்பார்கள் இந்த ராகுவும் கேதுவும். நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, துரோகி யாரு, சுயரூபத்தை உணர்ந்து சரியான முடிவை எடுப்பீர்கள். என் முகத்திலே இனிமே முழிக்காத, கிளம்பு, இனிமே இவன் பக்கமே நம்ம எட்டி பார்க்க கூடாது, இவன் பேசுற எந்த பேச்சையும் நம்ம கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சரியான முடிவு. இவர்கள் நியாயமானவர்கள், நேர்மையானவர்கள், இவர்கள் துரோகிகள் அப்படின்னு பிரிச்சு பார்த்து அறிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் அந்த காலகட்டத்தில் நடக்கும். அது மட்டும் இல்ல, இது எல்லா துறையிலுமே அப்படிதான். ஒரு குடும்பத்துல மட்டும் இல்ல, எல்லா துறைகளிலுமே, வெளிநாடு, அரசியல், அரசு, சினிமா, இப்படி எல்லா துறைகளிலும் இந்த விஷயங்கள் நடக்கும். பலருடைய துரோகிகளின் சுயரூபத்தை கண்டுபிடிச்சிருவீங்க. அதுபோல இந்த ஆண்டு முழுவதுமே சனி பகவான் உங்கள் சுகஸ்தானத்தில் 4வது வீட்டிலேயே இருக்கிறார். அதனால வருடம் ஆரம்பத்துல கொஞ்சம் சரியா இல்லைனாலும் அந்த ஒரு மே மாசத்துக்கு அப்புறம் சனி பகவான் சிறப்பான அமைப்பை கொடுப்பார். அப்ப ஆரம்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். பிள்ளைகள் மூலம் பிரச்சனை, வேலையில நஷ்டம், உறவினர்கள் மாமியார் மாமனார், இப்படி நீங்க எது சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க, கொஞ்சம் ஆதரவா இருக்க மாட்டாங்க உங்க தொழிலுக்கும் உங்க குடும்பத்துக்கும். அதுபோல குரு பகவான் உங்கள் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். ராகு உங்கள் 5ஆம் வீட்டில். குடும்பத்துல அந்த காலகட்டத்தில் தான் தேவையற்ற வாக்குவாதங்கள், சண்டைகள், தூக்கமில்லாத இரவுகள், இதெல்லாம் சொல்லலாம் அந்த ஏப்ரல் மாசம் வரைக்கும். அது எல்லாமே தற்காலிகமான பிரச்சனை தான். தற்காலிகமான பிரச்சனையாக இருந்தாலும் நீங்க சூதானமா இல்லைன்னா, கொஞ்சம் சுதாரிச்சுக்கலன்னா பெரிய பெரிய பிரிவுகளை கூட சந்திக்க வேண்டிய காலகட்டம். அந்த காலகட்டத்துல இரவு நேர பயணத்தை கொஞ்சம் நிறுத்திக்கங்க. வாகனம் அடிக்கடி பழுதாகும், தூக்கம் கெடும், வேலை சுமை அதிகரிக்கும், கொஞ்சம் பதற்றம் வரும், குழப்பம் வரும். அதுபோல அந்த நேரத்தில் நீங்க பொறுமையா சிந்தித்து செயல்பட வேண்டிய காலகட்டம். வீட்டின் மூலியமாக கடன் வரும், இல்லை இதுக்கு முன்னாடி வாங்கியிருப்பீங்க, அந்த கடனால பிரச்சனை வரும். தாயாருக்கு சின்ன சின்ன உடல்நல பாதிப்பு, தாய் வழி சொத்தை விற்று புது சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். அப்ப யாருக்கும் கையெழுத்து போடாதீங்க, யாருக்கிட்டையும் காசு வாங்காதீங்க. அப்ப இது மாதிரியான காலகட்டத்துல அந்த ஏப்ரல் மாசம் வரைக்கும் கொஞ்சம் அந்த பரிகாரங்களை எல்லாம் நீங்க செய்யணும். கடன் தொல்லையால பிரச்சனை இருந்ததுன்னா, அதனால நிம்மதி இல்லாம இருந்ததுன்னா இந்த ஹேரம்ப கணபதியை நீங்கள் வணங்கி அந்த மந்திரத்தை சொல்லுங்க. அப்ப இந்த கடன் பிரச்சனையிலிருந்து, கடன் தொல்லையிலிருந்து நீங்கணும் அப்படின்னா இறை வழிபாடும் ரொம்ப முக்கியம். ஏன்னா கடனுக்கும் இறைவனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மன வலிமையை கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும். அப்ப மன வலிமையும் நிம்மதியும் நமக்கு இருந்தாலே அந்த கடனை ஈஸியா நம்ம அடைச்சிடலாம். இல்லைன்னா கடனுக்கு தைரியமா பதிலாவது சொல்லலாம். உங்களுடைய தைரியத்தை பார்த்து அந்த கடன் கொடுத்தவர் சமாதானமாகி போயிடுவார். அப்ப அந்த தைரியத்தையும் நிம்மதியையும் அமைதியையும் கொடுக்கணும்னா இந்த இறை வழிபாடு ரொம்ப முக்கியம். கடனால் தவிப்பவர்கள் இந்த கணபதி மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் நமோ ஹேரம்ப மத மோதித மம ருணம் அதிசீக்கிரமேவ நிவாரிய ஸ்வாக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. கடன் பிரச்சனை தீரும். மன நிம்மதி இல்லைன்னா சங்கடங்களால் தவிச்சிங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் நமோ ஹேரம்ப மத மோதித மம சங்கடம் ச மகா சங்கடம்ச நிவாரய ஸ்வாக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லுங்க. கண்டிப்பா மன நிம்மதி கிடைக்கும். இந்த இரண்டு மந்திரமே ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. மனப்பாடம் பண்ணி வச்சீங்க. ஏன்னா கடன் இல்லாதவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அது மாதிரி நிம்மதி இல்லாம நிறைய நேரத்துல நம்ம தவிச்சுக்கிட்டு இருப்போம். வாழ்க்கையில இந்த இரண்டு விஷயமே அடிக்கடி வரும். அதனால இந்த இரண்டு மந்திரங்களும் மிக மிக முக்கியம். நம்ம ஸ்கிரீன்ல காட்டியிருக்கோம், மனப்பாடம் பண்ணி வச்சிங்க, இல்லைன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிங்க. உங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கடன் பிரச்சனையையும் மன நிம்மதி இல்லாத பிரச்சனையையும் தீர்த்து வைப்பார் இந்த கணபதி. இந்த மந்திரத்தை எப்ப சொல்லலாம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லுங்க முடிஞ்சா, இல்லைன்னா விடியற்காலை ஒரு 4 to 5 சொல்லுங்க. இல்லைன்னா பூஜை அறையில காலை மாலை எந்த நேரமாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்துல விளக்கு கொளுத்தி வச்சுக்கிட்டு சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அதுபோல அந்த காலகட்டத்துல ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்படலாம். நீண்ட கால திட்டங்கள் கொஞ்சம் நடைமுறை செயல்படுத்த முடியாம இருக்கலாம், தடைபடலாம். அதிலிருந்து உங்களுடைய வலிமையை குறைக்கக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும், பிரச்சனைகள் நடக்கும். அதுபோல கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். திரைப்பட தயாரிப்பாளர்கள்லாம் பெரிய செல்வத்தை இழந்து விடுவீர்கள் இந்த வருட ஆரம்பத்துல. அப்ப கவனமா இருக்கணும். வேலை சுமை இருந்தாலும் அதற்கு பலன் கிடைக்காது, முழு பலனையும் அனுபவிக்க முடியாது, ஏதோ கொஞ்சம் அந்த மாதிரி போயிடும். அதுபோல நிதானமா இருக்கிறது நல்லது. அனுசரித்து செல்லணும், கோவப்படக்கூடாது. உயர் அதிகாரிகளுடைய ராஜதந்திரம் எப்படின்னா அந்த மே மாசத்துக்கு அப்புறம் நீங்க உடைப்பீங்க. இன்னும் பல சதிகள் நடந்துகிட்டு இருக்கு உங்க துறையில. அரசியல் துறையோ சினிமா துறையோ இல்ல அரசு துறையிலயோ பல சதிகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த சதிகளை எல்லாம் இந்த மே மாசத்துக்கு அப்புறம் உடைப்பீங்க. அந்த குள்ள நெறியோ அல்லது ஃப்ராடு நெறியோ கண்டுபிடிச்சு வெளி உலகத்துக்கு காட்டுவீங்க சில சதிகள் நடத்திக்கிட்டு இருக்கிறவங்கள. அதுபோல இந்த மீடியாவில் இருக்கிறவங்களாம் கண்டிப்பா இந்த மே மாசத்துக்கு அப்புறம் சிறப்பா இருப்பீங்க. சிறப்பா உங்களுடைய வாய்ப்புகள் அமையும். பணப்புழக்கம்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா குரு பகவான் உங்கள் 7ஆம் வீட்டுல இருக்காரு. உங்களது 11ஆம் வீட்டை கேது பார்க்கிறார். அதனால நல்ல நல்ல அதிர்ஷ்டத்தை நீங்க பெறலாம். இப்ப இந்த காலகட்டத்துல இந்த மீடியாவில இருக்கிறவங்க, சினிமா துறையில இருக்கிறவங்க, கலைத்துறையில இருக்கிறவங்க, கட்டட கலையில இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு அற்புதமான வாய்ப்புகளை பெறப்போகிறீர்கள். உங்களுடைய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் அதுக்கப்புறம் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் உங்களால சமாளிக்க முடியும். ஒரு நல்ல காலகட்டம் அது. இதை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில இருக்கு. அடுத்த புத்தாண்டு பயிற்சி பலன்களை கேட்கக்கூடாது, இந்த மாதிரி முன்னாடி சொன்னீங்க எங்களுக்கு எதுவுமே நடக்கல அப்படின்ட்டு. ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணணும். ஒவ்வொரு நாளும் அதற்கான வேலையை நம்ம செய்யணும். வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு வரணும்னா உழைப்பும் முக்கியம், அதிர்ஷ்டமும் முக்கியம். உழைப்புக்கு நீங்க தான் பொறுப்பு. அப்ப அதிர்ஷ்டம் வரணும்னா அதுக்கு நீங்க தான் பொறுப்பு. அப்ப ஆன்மீக பயணத்தில் அந்த அளவுக்கு ஈடுபடணும். அதற்கான பரிகாரங்களை எல்லாம் செய்யுங்க. உண்மையா உழைங்க, பரிகாரங்களையும் செய்யுங்க. பரிகாரம்னா அதிக செலவு பண்ணி செய்ய வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஒரு கோவில் குளத்துக்கு போங்க, பூஜை அறையில ஒரு தீபம் ஏற்றி வைக்கிறது அல்லது சூடம் ஏற்றி வைக்கிறது, வீட்டை சுத்தமா வச்சுக்கிறது, இப்படி பல ஆன்மீக விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் கடைபிடிங்க. நம்முடைய முன்னேற்றத்துல இந்த இயற்கையின் பங்கு, பஞ்சபூதங்களுடைய பங்கு பெருசா இருக்கு. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த 5 விஷயங்களும் இந்த பஞ்சபூதங்களுக்கும் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் எல்லா விஷயத்திலையும் பயணிக்கும். பிறப்பிலிருந்து இறப்பு வரை இந்த பஞ்சபூதங்களுக்கு தொடர்பு உண்டு. அதனால அதற்கான பரிகாரங்களையும் செய்யுங்க. பஞ்ச சக்திகளான பராசக்தி, ஆதிசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி மற்றும் ஞான சக்தி, இந்த மூர்த்திகளையும் இந்த சக்திகளையும் நம்ம மந்திரங்கள் கொண்டு கும்பிட்டோம் அப்படின்னா இந்த பஞ்சபூதங்களுடைய சக்தி நமக்கு கிடைக்கும். அப்ப அதனால பிரச்சனைகள் நமக்கு தீர்வதற்கு ஒரு அற்புதமான வழிகள் கிடைக்கும். நம்முடைய அண்டம், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே இந்த பஞ்சபூதங்களால தான் உருவானது. அப்ப இந்த பஞ்சபூதங்கள் நமக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு ஒரே வழி இந்த பரிகாரங்கள். அது மட்டும் இல்ல, மனிதனுக்கு பஞ்சபூதங்கள், 5 குணங்கள், 5 புலன்கள், 5 மனித மேம்பாடுகள், இதெல்லாம் இயற்பிலேயே 5ங்கிறது தொடர்புடையது. அதனால அமாவாசை முடிஞ்ச 5ஆம் நாள் இல்லைன்னா பௌர்ணமி முடிஞ்ச 5ஆம் நாள் வருவதுதான் மகா சக்தியான பஞ்சமி திதி. இந்த நாள்ல நம்ம 5 முகங்கள் கொண்ட குத்து விளக்குல 5 எண்ணெய்களை கலந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். 5 எண்ணெய் அப்படின்னா பஞ்சதீப எண்ணெய், அது போல பஞ்சகாவிய விளக்கு, பசுமாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட தயிர், பால், ஹோமியம், சாணம், நெய், இதுல செய்யப்பட்ட பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய சாம்பிராணி, இதெல்லாம் நம்ம வீட்டுல வச்சு பரிகாரங்கள் செய்யும் போது இந்த பஞ்சபூதங்கள் நமக்கு அருளை கொடுக்கும், நமக்கு சாதகமா செயல்பட ஆரம்பித்து விடும். அந்த நேரத்துல இந்த மந்திரத்தை சொல்லுங்க, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக. அப்ப பஞ்சபூதங்களுக்கான மந்திரம் இது. நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் எந்த வேலை செஞ்சாலும் இந்த 5 விஷயங்கள், அதாவது நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த பஞ்சபூதங்கள் இல்லாம நம்ம எந்த தொழிலும் செய்ய முடியாது. நம்ம வாழ்க்கையே இந்த பூமியில இயங்காது. அப்ப அதற்கான மந்திரம் தான் இந்த மந்திரம், ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக. இந்த மந்திரத்தை சொல்லுங்க, உங்களுக்கு சாதகமாக மாறும். அப்புறம் இந்த வியாபாரிகள், வேலை செய்யறவங்களாம் ஆண்டின் தொடக்கத்துல கொஞ்சம் நஷ்டத்தை சந்திச்சாலும் துரோகங்களை சந்திச்சாலும் அந்த மே மாசத்துக்கு அப்புறம் சிறப்பா இருக்கும். உங்களுடைய அணுகுமுறையே வேற மாதிரி இருக்கும். ஒரு வித்தியாசமான ஆளா மாறி போவீங்க. தொழில வெற்றி கிடைக்கும், லாபம் கிடைக்கும், புது புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உங்கள் நிறுவனத்துல நீங்க இல்லைன்னா வேலை நடக்காதுங்கிற அளவுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படும். எல்லாரும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ஏன்னா அந்த கிரக அமைப்புகள் படி உங்களுக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்னு அவர்களுடைய கிரகத்துல இருக்கு. அப்ப இதெல்லாம் நடக்கும். மேலதிகாரிகளுக்கே நீங்க ஐடியா சொல்லுவீங்க. வேலை செய்யறவங்க எல்லாம் ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். தகுதியை விட உங்களுடைய திறமையை விட கம்மியான இடத்துல வேலை செய்றீங்க அப்படின்னா ஒரு உயர்ந்த பதவி கிடைக்கும், இல்லைன்னா தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும். அதுபோல எப்பொழுதும் பிரச்சனையாவே இருந்தாங்களா சுத்தி இருந்த பணியாளர்கள், அதிகாரிகள், எந்த துறையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கும். இப்ப அவர்களெல்லாம் விலகிடுவாங்க, விலக வச்சிரும் இந்த பிரபஞ்ச கிரக அமைப்புகள், நவக்கிரகங்கள் விலக வச்சிரும். அதுபோல நீங்க கேட்டதெல்லாம் நடக்கும். என்ன நினைச்சு நீங்க ஒரு வேலை செய்றீங்களோ அந்த வேலையெல்லாம் சிறப்பாக முடியும். எப்படி பார்த்தாலும் இந்த ஆண்டு உங்களை வெற்றி முழக்கமிட வைக்கும். கண்டிப்பா நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். எப்பொழுதுமே உங்களால முன்னேற முடியாம போயிருந்தாலும் உங்களுடைய வரலாற்றை இந்த ஆண்டு நீங்க பதிவு செய்வீங்க. மறக்க முடியாத ஆண்டு. அதனாலதான் சொன்னேன், விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இது மறக்க முடியாத ஆண்டாக இருக்கும். ஏன்னா சோர்வு மட்டும் அடைஞ்சிடக்கூடாது. நம்மளால வெற்றி அடைய முடியும். வாழ்க்கையிலையும் சரி, வேலையிலும் சரி, தொழிலையும் சரி, நம்மளுடைய துறையிலையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வேண்டும். அப்ப என்ன பண்ணலாம், இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. அதாவது வெற்றிக்கான மந்திரம். இந்த ஆண்டு நீங்க மிகப்பெரிய வெற்றி அடையணும், துரோகிகளிடமிருந்து தோல்விகளிலிருந்து விடுபடணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரம் சொல்றதெல்லாம் பெரிய வேலை இல்லை. ஆகாயத்தை வில்லா வளைக்கணும், மணலை கயிறா கட்டணும் அப்படிங்கிற அளவுக்குலாம் பெரிய கஷ்டம்லாம் இல்லை. அதாவது ஒரு பூஜை அறை, இல்லைன்னா ஒரு தெரு முனை, இல்லைன்னா அமைதியா இருக்கிற ஒரு இடம், காலையோ மாலையோ இரவோ எதுவாக இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வாமே நம ஸ்வாக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வாமே நம ஸ்வாக. ஆனா இந்த மந்திரத்தை உதடு அசையாமல், நாக்கு உச்சரிக்காமல், மனதிற்குள் ஆழமாக, மிக மிக ஆழமாக 20 நிமிட நேரம் தொடர்ச்சியாக இதை நீங்க சொல்லணும். உங்கள் வார்த்தை இந்த பிரபஞ்சத்துக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுடைய மனம் இந்த பிரபஞ்சத்தை எட்ட வேண்டும். இதனால நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போறதையும் வாழ்க்கையை மாற போறதையும் சில நாள்ல நீங்க பாப்பீங்க. அப்ப இது மாதிரியான நேரத்துல நம்ம ஆன்மீகத்துல அதிகமா ஈடுபடும் போது பல பேர் நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க. மந்திரமா மாயமா, தன்னம்பிக்கை இல்லாத கோழைகள் இவர்கள் அப்படின்னு நம்மளை திட்டுவாங்க. அதற்கான பதிலடியை நீங்கள் கண்டிப்பா கொடுக்க வேண்டிய காலகட்டம் அது. அதற்கான பதிலடியை அந்த மந்திரம் கண்டிப்பா கொடுக்கும். அந்த மந்திரம் எப்படி தெரியுமா? ஒரு ஆத்துல எதுவுமே இல்லாம சிக்கிக்கிற ஒருத்தனுக்கு அந்த நேரத்துல ஒரு பெரிய கட்ட கட்டுச்சுன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவான். அது மாதிரியான சூழ்நிலை தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா போதும், அனைத்து பிரச்சனைகளும் தீரும். சரி, இந்த வீடியோவோட நம்ம கடைசிக்கு வந்துட்டோம். நெப்போலியன் ஒரு நாட்டை பிடிக்க போகும்போது ஆற்றை கடக்கும் போது அந்த படகுகள்லாம் கப்பல் எல்லாம் எரிச்சிருவாரு அப்படின்னு சொன்னோம். அது ஏன்னா வெற்றி பெறாமல் புறமுதுகு காட்டி நாட்டுக்கு திரும்பி ஓடிட்டா, அதாவது கூட வந்தவங்க, அதற்கான வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையை ஏற்படுத்தத்தான். வீரர்களுடைய மனதுல வேற வழியே இல்லை, நம்ம இந்த போர்ல ஜெயிச்சே ஆகணும், ஒண்ணு வெற்றி இல்லைன்னா மரணம், அது மாதிரியான ஒரு மனநிலை வீரர்களுக்கு வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த படகையும் கப்பலையும் நெப்போலியன் எரித்து விடுவாராம். இந்த செயல் நிச்சயம் எதிரிகளை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற வைராக்கியத்தை அந்த வீரர்களுக்கு கொடுத்ததாம். அதனால பல போர்கள்ல நெப்போலியன் ஜெயிச்சிருக்கார். இதெல்லாம் நெப்போலியன் வெற்றி ரகசியங்கள்ல ஒண்ணு. அதனால உங்களை நீங்க பூனையாக நினைச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க பூனை தான், சிங்கமாக நினைத்து கொண்டால் நீங்கள் சிங்கம் தான். அதாவது மனசு எவ்வளவு துணிச்சலோட இருக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு வெற்றி உறுதி. நெப்போலியன் மட்டுமல்ல, இந்த உலகத்துல தயக்கம் சோர்வையும் தவிர்த்து துணிச்சலுடன் செயல்பட்டவர்கள் எல்லாம் இன்று வெற்றியாளர்கள், கோடீஸ்வரர்கள். அதனால வரலாற்றுல அவர்கள் மாதிரி நம்மளால இடம் பிடிக்க முடியும். என் அன்பு நண்பர்களே, உங்களால் முடியும். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கும்போது நான் இந்த ஆண்டு இந்த முடிவு எடுத்துட்டேன், இதுக்கு மேல என்னுடைய வெற்றியை தான் நான் பார்ப்பேன், யாருக்காகவும் பயப்பட மாட்டேன், எந்த சூழ்நிலையிலும் சோர்வடைய மாட்டேன், தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்வேன். அப்படி ஒரு கமெண்ட்ஸை உங்கள்கிட்ட இருந்து நான் பார்க்கிறேன். அது வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.